அள்ளி போட்டு கொண்டு வந்து அம்பாளுக்கு கொட்டி ஒரு அழகு கம்பீரமா நின்று பார்ப்பேன். நீ குறையக்கூடாதுமா, என்னைக்கு நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த அழகும் குறையக்கூடாது அப்படின்ற ஒரு பாக்கியம் அந்த தாய் எனக்கு பிச்சையா கொடுத்தா. இன்னைக்கு ஒவ்வொரு கணமும் அதை தான் நான் சொல்லுவேன். இந்த மடிமாலை என்பது சாதாரணம் கிடையாது. அம்பாள் தவம் புரிந்து எழுந்தது. ஆஷாட நவராத்திரி சொல்லுவா, ஒவ்வொரு பக்தர்களினுடைய பெரும் சாபமும் பாவமும் மடிமாலை நீ எனது மீது சாத்தும் பொழுது நீ போர்க்கொண்டு எழுந்து நிற்கணும், உனக்கான கண்டம் அப்பொழுது தொடரும் சொன்னான். இந்த சித்திரை போன சித்திரை ஒண்ணுக்கு மடிமாலை சாத்தும் பொழுது நான் பெரிய கண்டம் சந்திச்சோம். இந்த சித்திரை ஒண்ணுக்கு மடிமாலை சாத்தும் பொழுதும் பெரிய கண்டம் சந்திச்சோம் தான் அவருக்கு தெரியும், இன்னும் முன்னால் வந்தவங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய போர். மடிமாலைனா அவன் மேலே சாத்திட்டா போதும், இச்சு உதறி கம்ப்ளைண்ட்டு அது இது லொட்டு லொசுக்குன்னு ஒரு சந்திச்சு சிந்திச்சு வந்து அந்த மடிமாலை மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்குள்ளே எங்களுக்கு பெரிய ஒரு கலப்பாயிடும். அவ்வளோ தூரம் அலைய தேவையில்லை, எப்படி போட்டுக்கலாமே. ஆளுக்கு 1001 ரூபா. உங்களுக்கு ஒரு பூஜை பண்ணுறேன்னு சொன்னால் 1001 ரூபா கொடுக்க மாட்டேன்றீங்க எத்தனை பேர்? 10 நாள் நடக்கக்கூடிய யாகத்திற்கு ஒரு வீட்டுக்கு 30 ரூபா போடு அப்படின்னு தான் சொன்னேன். ஒரு நபருக்கு 30 ரூபா போடு. பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம் 9 நாள் அபிஷேகம் நடக்கணும், அதற்கு வெறும் 30 ரூபா போடு. அதற்கு மேலே ஆகுதா ஒன்று சேர்த்துனா கொஞ்சம் சேர்ந்து வரும்பா, அதெல்லாம் அதுக்குள்ளே போட்டுரு, சரியாக போய்ட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இளநீ நான் ஒருத்தர்கிட்ட வாங்கிடுறேன், ஒரு 10 ரூபா ஒரு 50 ரூபா கொடுத்து அந்த கணக்கை நம்ம நேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அம்மா அவ்வளோ பெரிய கூட்டத்தை சேர்த்து தர்மம் சொன்ன இந்த தர்மத்தை காப்பாற்றிக்கோ, ஒரு முறை கொடுக்கக்கூடிய தர்மத்தை காப்பாற்றிக்கோ, இது பொழுதானிக்கு நமக்கு கிடைக்காது. அதுதான் சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு காலத்துலேயும் நீ உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் யாரோ ஒருவருக்கு, அதான் சொல்கிறல, தென்னை மரம் வச்சா நீ தின்னு பார்ப்பியான்னு யாருக்கு தெரியும், மாமரம் வச்சா நீ பிடுங்கி பார்ப்பியான்னு யாருக்கு தெரியும். ஆனால் ஒன்றுதான், யாரோ ஒருவர் பலனடைய தான் போகிறாங்க, அந்த மரத்தினால பல விதைகள் உருவாக தான் போகுது. அதுபோல் மனிதனுடைய வாழ்க்கையில் பழச நோண்டி புதுசை நோண்டி எத்தனையோ மன ரீதியாக பாதிக்கப்பட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம பேசுறதை விட்டுட்டு, முடிஞ்சால் இந்த ஆஷாட நவராத்திரி என்பது 9 நாள் மாலை அணிவிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, 9 நாள் மாலை போட்டுக்குங்க. உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்கிற, நோம்புனா புரிய மாட்டேங்குது. 9 நாள் அம்மாவுக்கு திருவிழா நடக்குது. 9 நாள் மாலை போடுறவங்க மாலை எடுங்க. 9 நாள் மாலை போடுறவங்க 5ஆம் தேதி மாலை போட ஆரம்பிப்போம் அமாவாசை அன்னைக்கு. கடைசி 14ஆம் தேதி 7ஆம் மாதம் ஞாயிற்றுக்கிழமை வந்து இங்கே மாலை செலுத்துவாங்க. இதுதான் அம்பாளுடைய மாலை. நிறைய பேர் வீட்டில் துளசி மாலை இருக்குது, சிவப்பு மாலை இருக்குதுன்னு சொல்கிறீங்க. எங்களுக்கு அம்பாள் சொன்ன உத்தரவு இதுதான். மற்ற மாலை போட்டுட்டு வந்தால் கர்ப்ப கிரகத்தில் கண்டிப்பாக அனுமதிக்க மாட்டோம். இந்த மாலை 601 ரூபாய் கட்டி நீங்கள் இங்கே வேள்வியில் சங்கல்பம் பண்ணி நவதானியத்தை கொண்டுட்டு வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு இங்கே வந்தீங்களால் அமிர்த தீர்த்தம் அபிஷேகம் உங்கள் கையால் நடந்து கருமஞ்சள் பிரசாதம் கொடுப்போம். அதற்கு இந்த மாலை மட்டும்தான். இந்த மாலை இங்கே வச்சு அம்பாள் மடி சாத்தி எடுக்கப்பட்ட மாலை 9 நாள் தடையில்லாமல் ஒரு மனிதன் நோன்பு எடுக்கணும்ன்றது. 5ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 நீங்கள் காலையில் மாலை போட்டுக்கிட்டீங்கன்னா இங்கே கோவிலில் மாலை போடுறோம். யார் யார் மாலை போடணும்னு அன்னைக்கு அமாவாசை, யார் யார் மாலை போடணும்னு விருப்பம் இருக்கிறீங்களோ அன்னைக்கு பூரா சாயந்தரம் நேரமாகவே வந்துருங்க, மாலை போட்டுக்கிட்டே இருப்போம்.
அதே போல் 14ஆம் தேதி இங்கே ஞாயிற்றுக்கிழமை மதியம் அம்பாளுடைய உற்சவர் சிலை செய்ய தயாராகிருக்கு. அம்பாளுக்கு உற்சவர் சிலை செய்ய ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை மதியானம் உற்சவமூர்த்தி இங்கே வரத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இங்கே இருந்து மாவட்ட ரீதியாக பக்தர்கள் எல்லாம் வந்திருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையும் அழைச்சிட்டு போய் அம்பாள் மேச்சேரி பத்திரகாளியம்மன் கோயில் வாசலை நிற்க வச்சு அந்த தாயை மேலதாளங்கள் முழங்க அந்த அம்மாவுக்கு மலர்கள் அள்ளி போட்டு அந்த மகாராணியை வெண்பட்டு சாத்தி அந்த தாயை கொண்டுகிட்டு வந்து இங்கே ஒரு பிரதானமான ஒரு இடத்துல வச்சு அங்கே இருந்து நம்ம சீர் கொண்டுகிட்டு வரோம். மதியம் ஒரு மணிக்கு அதை ஆரம்பிச்சிருவோம். 1 மணிக்கு சீர் பலதரப்பட்ட மக்கள் அனைவரும் தாய் என்கின்ற உள்ளத்தோட தேங்காயோ பழமோ பூவோ லட்டோ ஜிலேபியோ பொண்ணோ பொருளோ நகையோ லொட்டோ லொசுக்கோ வேண்டுதலை வச்சிருக்கிறீங்களோ நெய்வேத்திய கப்போ பித்தளை ஜாமானமோ விளக்கோ, நிறைய பேர் தஞ்சாவூர் கும்பகோணத்தில் விளக்கு எடுக்கட்டுமான உங்களுக்கு எதை தாய் கேட்கின்றாலோ உள்ளத்தில் நுழைந்து அதை எடுத்துட்டு வாங்க. ரொம்ப முடியாதவங்க ஏதாவது கேட்கணுன்னா என்னை தொடர்பு கொண்டு கேளுங்க. நீங்கள் எதை செய்யறதாலும் ஆலயத்தில் நிலைச்சு நிற்கக்கூடிய ஒரு விஷயமா செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். 14ஆம் தேதி சாயந்தரம் 6:01க்கு ஸ்க்ரீன் போட்டு தான் இருக்கும். 6:01க்கு தான் ஸ்க்ரீன் விளக்கப்படும். 14ஆம் தேதி சாயந்தரம் 6:01 அம்பாள் இங்கே என்ட்ரி ஆயிடுவாங்க. உற்சவமூர்த்தி இங்கே என்ட்ரி ஆனதும் வான வேடிக்கைகள் முழங்க, பம்பை மேலதாளங்கள் முழங்க, தாயினுடைய தசரதக்கர சக்கரவர்த்தியினுடைய பெரும் கூட்டம், தன்னுடைய பக்தர்கள் கூட்டம் உன்மொழிய ஜெய்வாராய் என்கின்ற மந்திரம் போர்கொடி தொடுக்க அம்பாள் இங்கே ஆலயத்தில் உள்ள நுழைந்து தன்னுடைய பொற்பாத வலது பாதத்தை எடுத்து உள்ள வச்சு பொன்மொழிஞ்சு அம்பாள் உள்ள கிளம்புவாங்க. அம்பாள் போய் உள்ள உற்சவமூர்த்தியோட உட்காரும் பொழுது உற்சவமூர்த்திக்கு பக்தர்கள் கையால் அமிர்த தீர்த்தம் அபிஷேகம் நடக்கும். முதல் முறையாக நடந்ததும் நீங்கள் வெளியில் வரும்போது அம்பாள் மார்பில் 9 நாள் சாத்தன கருமஞ்சள் பிரசாதம் கொடுக்கப்படும். நோன்பு எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிரசாதம் கொடுப்போம். வேற யாருக்கும் அந்த பிரசாதம் துளி கூட கிடைக்காது. அந்த 9 நாள் நோன்பு எடுத்தவங்க அந்த பிரசாதத்தை உட்கொண்டால் நோன்பு முடியும். அன்னதானம் காலையிலேருந்தே நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னதானமோ பாலோ குழந்தைங்களுக்கு உண்டான பால் ஸ்பெஷாலிட்டியோ மெடிக்கல் கேம்போ கண்டிப்பாக நடக்கும். இதை நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, என்ன இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க, மாலை போட்டால் தான் சாமி நடத்தி கொடுக்குமா, மாலை போட்டால் தான் அது பண்ணி கொடுக்குமா இது பண்ணி கொடுக்குமான்னா தேவையில்லாத கொஸ்டின். மாலை போட்டால் போடலாம், போடலனாலும் விட்டுறலாம். யாருக்காகவும் மாலை போடணுன்ற அவசியம் கிடையாது. அம்பாள் மேலே பக்தி வச்சிருக்க புள்ள மாலை போட தான் போகுது. தனக்குன்னு ஒரு விஷயம் நடக்கும் பொழுது மாலை போட தான் போகுது. எத்தனையோ பேர் கனவுல போய் மடிமாலை கொடுத்துட்டு வந்துட்டாங்க அம்மா. அது போல் பொன்னான பாக்கியங்கள் யாருக்கு இருக்கணுமோ அவங்க கண்டிப்பாக மாலை போட்டே தான் தீருவாங்க. ஒருவர் மாலை அணிந்தாலும் நடக்கக்கூடிய திருவிழா நடந்தே தான் தீரும். இங்கே அம்பாளினுடைய விசேஷம் பிரம்மாண்டமாக நடந்தே தான் தீரும். அதற்கான கூட்டம் இங்கே சேர்ந்தே தான் தீரும். அதே போல தான் இங்கே நீங்கள் கொடுக்கணும்னு விருப்பப்படக்கூடிய பொருள்களை நேரடியாக எனது பதிவெண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு மெசேஜ் அனுப்பிச்சுட்டு நீங்கள் கொடுத்துக்குங்க. கொண்டுட்டு வந்து கொடுக்க முடிஞ்சால் கொடுத்துருங்க.
இன்னும் உங்கள் ஊர்ல இருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பாதுகாப்பாக இருங்க. இன்னும் 20 நாட்கள் இருக்குது இந்த திருவிழாவுக்கு. வர பௌர்ணமி முடிஞ்சிருச்சு, அந்தாண்ட வரக்கூடிய அமாவாசை தான். காலையில் கொடியேற்றத்திற்காக அன்றைய தினம் வாங்கிட்டு வரக்கூடிய பொருட்கள் பால், பலதானியம், நவதானியம் எது வேணாலும் வாங்கிட்டு வந்து கொடுத்து கொடியேற்றத்தில் கலந்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் தீச்சட்டி கோவில் சார்பாக எடுக்கப்படும். அதாவது மாலை நாங்கள் ஓப்பன் பண்ணி ஆராதனை காமிச்சிருவோம். மடிமாலை செலுத்துறவங்க செலுத்திக்கிட்டு அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு தான் இருப்பாங்க. தீச்சட்டி தீரா நோயும் பிணிப்பீடையோட வாசம் செய்யக்கூடிய, என் உடம்புல ஏதாவது துஷ்ட சக்தி இருக்குது, கெட்ட சக்தி இருக்குது, எனக்கு மன ரீதியான டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு அன்றைய தினம் நாங்கள் ஒரு 7 மணிக்கு வந்து தீச்சட்டி வந்து இங்கே எடுத்துட்டு அம்பாளுக்காக வருவோம். அம்பாள் தீச்சட்டி எடுத்து வருவாங்க. அந்த தீச்சட்டியில் கலந்துக்கிறவங்க அவங்களே வந்து தீச்சட்டியோ விறகோ தவிடோ சமைத்தோம். ஏன்னா போன டைம் நாங்கள் வாங்கினதுக்கு பெரிய பழிச்சொல்லுக்கு ஆளாயிட்டோம். அநியாயம் அக்கிரமும் தாங்காது நிலைக்காதுன்னு சொல்லிட்டு. அதனால் தீச்சட்டி, பூவோ, மாலை, விறகு, கற்பூரம். ஒரு கற்பூரம் கூட 10 ரூபாங்க. ஒரு இதுக்கு 5 கற்பூரம் போட்டாவே 50 ரூபா. நாங்கள் 130 ரூபா. ஒரு பானை ஒரு சமுத்துக்கட்டு 20 ரூபா. ஒரு 4 கட்டு சமுத்து கற்பூரம் ஒரு 5 வாங்கி நீங்கள் நெருப்பட்டி வாங்கி எண்ணெயை வாங்கி தவிடு ஒரு படி 30 ரூபா போட்டு வாங்கி எல்லாம் வாங்கினீங்களா 250 ரூபா 300 ரூபா வரும். நாங்கள் 200 ரூபாயே என்னமோ போட்டிருந்தோம். மடிமாலையோடு சேர்ந்தே தான் போட்டிருந்தோம். அதற்கே எங்களால் தாங்க முடியல. அதனால் வந்து தீச்சட்டி வேணும் அப்படின்றவங்களுக்கு, கோவில் சார்பாக எடுக்கணுன்றவங்களுக்கு நான் வந்து இங்கே ஒருத்தரை கொண்டுட்டு வர சொல்லி அவங்களே கடை போட சொல்லியிருக்கேன். அவங்கக்கிட்ட போய் நீங்கள் வேணால் விருப்பப்பட்டால் தீச்சட்டி வாங்கிக்கோங்க. தீச்சட்டி எப்படி வாங்கினா அங்கே பாருங்கள், அங்கே முன்னால் இருக்குது, அந்த தீச்சட்டி பார்த்துக்குங்க. அதுபோல தான் இந்த மடிமாலை எனதாகிய பக்தர்கள், மேச்சேரியை சார்ந்த எனது பக்தர்களாகட்டும், எனது குடும்பத்தாராகட்டும், வெளி மாவட்டத்தை சார்ந்த எனது பக்தர்களாகட்டும், ஆலயத்திற்காக தொன்று தொட்டு சேவை செய்யக்கூடிய தொண்டர்களாகட்டும், மற்றும் அம்பாளுக்காக ஏதோ ஒரு மூலையில் பாடுபட்டு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டமாகட்டும், தெரிஞ்சவர்கள் தெரியாதவர்கள் அனைவரும் இந்த மடிமாலை விரதத்தை மேற்கொண்டு இந்த நோன்பை எடுத்து அம்பாளினுடைய கொண்டாட்டத்தில் கலந்துக்கிட்டு கோலாகலமான இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு அம்பாளை கொஞ்சம் பிள்ளையை ஆக்கி அம்பாளுக்காக நாங்கள் இருக்கோம், உன்னுடைய சந்தோஷத்தை பார்க்கறதுக்கு நாங்கள் சந்தோஷமாக வந்திருக்கோமா, பல கவலைகளை மறந்து அப்படின்னு தாய் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தில் அமர்ந்திருப்பாங்க. அந்த ஒரு நாள் அந்த முகமே வேற மாதிரி இருக்கும். தன்னை அப்படியே மெய் மறந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு சூரிய சந்திரத்தினுடைய ஒளியோடு இருக்கக்கூடிய அந்த பொன்னான முகத்தை பார்க்கறதுக்கு எல்லா மாவட்ட மாநிலத்தில் இருந்து வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் நீங்கள் கண்டிப்பாக வரணும். உங்களை இந்த மொபைல் மூலிமா வந்து நான் உங்களை வந்து இந்த தொகுப்பு மூலிமா நான் உங்களை அழைக்கிறேன். என்னால் நேரில் வர முடியாது. ஏன்னா நேரில் வந்தால் ஒவ்வொரு மாவட்டம் சுற்றுறதுக்கு எனக்கு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிடும். அதனால் இந்த மாவட்ட ரீதியாக யார் பேர் சொல்லணும்னு நான் விருப்பப்படல. எல்லாருமே எனது நண்பர்கள், எனது உற்றார் உறவினர், சொந்தம் பந்தம் மற்றும் எனது உயிரின் மேலான பக்தர்கள், அம்மாவனுடைய தொண்டர்கள் அனைவருமே இந்த மடிமாலை கண்டிப்பாக நீங்கள் விரதத்தை மேற்கொண்டு எடுத்து இந்த புவியும் இந்த பூமிலோகமும் எந்த விதமான பஞ்சங்கள் இல்லாமல் வாழணும் மற்றும் அனைத்து பெண்ணுலகமும் ஆணுலகமும் காக்கப்பட வேண்டும். அனைத்திற்கும் சமமாக இறைவன் அருள்பாலிக்க வேண்டும். மதங்களை கடந்த இஸ்லாமியர் மதத்தினருமாகட்டும், கிறிஸ்துவ மதத்தினராகட்டும், அனைத்து புத்த பௌத்தம் விரோதம் எந்த மதமாக இருந்தாலும் அனைவரும் இந்த திருவிழாவில் நீங்கள் கலந்து கொண்டு எங்களுக்கு ரொம்ப நீங்கள் சிறப்பித்து தரணும். மதங்களை கடந்த ஆலயமாக இதை உருவாக்கி எல்லாரும் நாமமற்று தெய்வத்தினுடைய நாமம் ஒன்றே இறைவன் ஒரே குலம் என்கின்ற மிகப்பெரிய ஒரு பொன்னான ஒரு பொன்மொழியை அணிவிச்சு அன்றைய தினம் வரக்கூடிய இஸ்லாமியர் மக்கள் நிறைய எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்க. அனைத்து இஸ்லாமியர் மக்களாகட்டும், கிறிஸ்துவ மக்களாகட்டும் மற்றும் அனைத்து மதத்தினராகட்டும் எல்லாம் மறந்து இது ஒரு திருவிழா, ஒரு ஆலயத்தினுடைய திருவிழா, அனைவரும் பங்கு பெறக்கூடிய ஒரு திருவிழா, அனைத்து மாவட்டங்களும் பங்கு பெறக்கூடிய திருவிழாவிற்கு அனைவரும் வருகை தரணும்னு சொல்லி உங்களை அன்போடு நான் கேட்டிருக்கிறேன். அன்னதானத்திற்காக அன்றைய தினம் கொடுக்கக்கூடிய நல்லுள்ளங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு நாங்களும் கேட்டுட்ருக்கோம். பந்தல் மற்றும் தேங்காய், பழம், பூ, மாலைகள் மற்றும் மல்லிகை ஜாமான்கள், மிளகாய், புளி, பருப்பு, உப்பு சம்மந்தப்பட்ட அனைத்து வாழை இலை, இது சம்மந்தப்பட்ட அனைத்தும் கண்டிப்பாக எனக்காக நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை பொண்ணாக நான் கேட்டு தெரிவிச்சுக்கிறேன். வேற என்ன பண்ணணும்? ஓகேவா? ஆஷாட நவராத்திரி. அதே போல் 100 சரி சொல்லிட்டேன். அதே போல் 108 யாகத்திற்காக பேர் கொடுத்துருக்கீங்க. அந்த 108 யாகம் என்ன பதிவாயிட்டு இருக்கு, வேணுன்றீங்க பதிவு பண்ணிக்கிங்க. 108 யாகம் என்னன்னா அந்த 9 நாள் ஆஷாட நவராத்திரியில் ஒரு நாள் பண்ணிடலாம், அது இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால நாங்கள் அதற்காக வச்சோம். அந்த யாகத்திற்குள்ள ஒரு வேள்வியாக பண்ணிக்கலாம், எப்படி அமாவாசைக்கு வரதானே போகிறாங்க நமக்கான பக்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் இந்த திருமணத்திற்காக ஏன் பூஜை பண்ணல நீங்கள்? அம்பாளுடைய உத்தரவு கிடைக்கல, உள்ள அதுக்கே தான் அடிக்கடி போய் போய் கேட்டுட்டு கேட்டுட்டு வந்தோம். அதற்காக ஜாதகமும் அதற்காக ஏதாவது பீஸ் கட்டியிருக்கீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துட்டு போங்க. கட்ட விருப்பம் இல்லைனாலும் எடுத்துக்கிட்டு போயிட்டு நீங்கள் அடுத்த முறை நேரில் கூட வந்து கொடுத்துடலாம், பயம் வேண்டாம். அடுத்த முறை கூட நீங்கள் கொடுத்து கட்டிக்கலாம். அடுத்த முறை நடக்கக்கூடிய திருமண பூஜையும் ஆஷாட நவராத்திரிக்குள்ளே அடங்குது. அமாவாசை முடிஞ்ச 5வது நாள் அந்த திருமண பூஜையில் கலந்துக்கிட்டு அன்றைய தினம் மாலை அணிவிக்கக்கூடிய பக்தர்களும் பெருந்திரளாக வந்து கலந்துக்கணும் அன்போடு கேட்டுக்கிறேன். ஜெய்வராய்.